கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது சிவ வழிபாடு செய்வதற்கும் பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் குல தெய்வ வழிபாட்டிற்கும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் மிக மிக ஒரு ஏற்ற அற்புதமான நாள் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் டிசம்பர் நான்காம் தேதி வரக்கூடிய கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தில் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படணும் அப்படின்னா இந்த ஐந்து விஷயங்களை கண்டிப்பாக செய்யவே மறக்காதீங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பௌர்ணமி விரதம் தொடர்ந்து இருப்பவங்க கார்த்திகை பௌர்ணமியில் நிறைவு செய்வது வழக்கமான ஒரு விஷயம். இந்த நாளில் விரதத்தை நிறைவு செய்தோன்னா வேண்டுதல்கள், விரதத்தின் முழு பலனும் நமக்கு அப்படியே கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த பௌர்ணமிக்குரிய கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த வருடத்தில் கார்த்திகை பௌர்ணமி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் நான்காம் தேதி வருகிறது. வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தில் இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி தினம் ரொம்பவே முக்கியமான விரத நாட்களாக, வழிபாட்டு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. சிவ வழிபாடு, குல தெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக இந்த பௌர்ணமி சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் மற்ற நாட்களை விட பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செல்வது அப்படிங்கிறது அதனுடைய உன்னதமான பலனை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது நம்பி நிறைய பேர் இப்போ பௌர்ணமி கிரிவலம் செய்வதை வழக்கமாக வைத்திருக்காங்க. நம்ம செய்யும் ஒவ்வொரு செயலுக்குமான பலனை பல மடங்காக திருப்பி கொடுக்கும் சிறப்புமிக்க நாள் தான் இந்த பௌர்ணமி அப்படிங்கிறதுனால இந்த நாளில் விரதம் இருப்பதை நிறைய பேர் வழக்கமாக வைத்திருக்காங்க. அவ்வளவு சிறப்பு மிகுந்த பௌர்ணமி ஆனும் கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு என்ன சிறப்புகள் அப்படிங்கிறத தெரிஞ்சிடலாம். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியை விட சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பௌர்ணமி தினத்திற்கு சிறப்பு அதிகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பௌர்ணமின்னு பார்த்தோன்னா கார்த்திகை மாத பௌர்ணமி தான். இந்த நாளில் தான் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்ததாகவும் பார்வதிக்கு தன்னுடைய உடலில் பாதியை அளித்ததாகவும் பார்வதி தேவி முதன் முதல்ல கிரிவலம் வந்து ஈசனிடம் வேண்டிய வரங்களை பெற்றதாகவும் புராணத்தில் கதை இருக்கு. வழக்கமாக கார்த்திகை பௌர்ணமி நாளில் தான் திருக்கார்த்திகை வரும். இந்த வருடம் பார்த்தோன்னா டிசம்பர் மூன்றாம் தேதி திருக்கார்த்திகை தீபம், டிசம்பர் நான்காம் தேதி கார்த்திகை மாத பௌர்ணமி தினம் வருது. கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்துக்கு அன்று சிவ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதோடு சில குறிப்பிட்ட காரியங்களை செய்வதால் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னும் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை அது கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை.
அந்த வகையில் பௌர்ணமி திதி இருக்கும் பொழுது என்ன விஷயங்கள் செய்யணும், வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னா, வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றுவது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு வீடு, கோவில் அப்படின்னு எந்த இடத்திலாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். அந்த நாளில் சிவபெருமான் ஒளி வடிவமாக காட்சி தருவதாக ஐதீகம். அதனால் நாமும் தீபமும் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் இருள், எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி செல்வ வளம், மகிழ்ச்சியும் நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னும், நெய்யோ அல்லது நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவை இரண்டும் மிகவும் புனித தன்மை மிக்கதாக சொல்லப்பட்டுவதால் சிவபெருமானின் அருளை எளிதில் பெற்றுக்கொள்ள இந்த ஒரு பொருள் நமக்கு உதவும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அதே போல் கார்த்திகை மாத பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வீட்டிலேயே நம்ம தயாரித்த அப்பம், பணியாரம் இந்த மாதிரி இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், இப்படி செய்யும் பொழுது நமக்கு வளமான வாழ்க்கையும் ஆரோக்கியம், மகிழ்ச்சி இது எல்லாமே சிவபெருமான் அருளுவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. அடுத்ததாக பார்த்தோன்னா கார்த்திகை மாத பௌர்ணமியில் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தானம் கொடுப்பது. குறிப்பாக அன்னதானம், வஸ்திர தானம், தேவைப்படுபவர்களுக்கு தேவையான பொருட்களை அளிப்பது, இது மாதிரி விஷயங்களை செய்வது மிகப்பெரிய ஒரு புண்ணிய பலனை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதும், மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது சிவபெருமானின் அருள் நமக்கு பரிபூர்வமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்த விஷயம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா கார்த்திகை மாத பௌர்ணமியில புனித நீராடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் ஆறு, ஏரி, கோவிலுடைய குளம் இந்த இடங்கள்ல புனித நீராடுவது மிக புண்ணிய பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னும், புனித நீராடிய பிறகு சிவபெருமான் கோவிலுக்கு சென்று இதுவரை தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்பதோடு அவரது அருளும் கிடைக்க வேண்டிக் கொள்ள வேண்டும் அப்படின்னும், இதனால நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கி வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய அது நிச்சயமாக உதவி புரியும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்ததாக செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் அப்படி பார்த்தோன்னா கார்த்திகை மாத பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் மனம் வீசும் நறுமண பொருட்களை ஏற்றி வைப்பதன் மூலம், அது ஊதுபத்தியாக இருக்கட்டும், தசாங்கமாக இருக்கட்டும், சாம்பிராணியாக இருக்கட்டும், அதே போல் நறுமணமிக்க மலர்களை கொண்டு வீட்டை அலங்காரம் செய்வது, அழகாக கோலமிடணும் அப்படி இந்த மாதிரி விஷயங்களை கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தில் செய்து வீட்டை மங்களகரமாகவும் நறுமணமிக்கமாகவும் வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்மையும் மங்களகரமாக வைத்து கொண்டோனா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் தடைகள், தீமைகள் அழிந்து நன்மைகள் நடக்கும் அப்படின்னும் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியை தவறவே விடாமல் காலை மாலை இரு வேளையும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் முடிந்தால் கோவிலுக்கு போக முடிந்தால் தாராளமாக கோவிலுக்கு போய் அங்கேயும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, நாங்கள் வெளியூரில் இருக்கோம், வெளிநாட்டில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே ஜோதி ரூபமாக காட்சி தந்த எம்பெருமான் சிவபெருமானை மனதார நினைத்து வீட்டில் ஜோதியாக தீபமாக சிவபெருமானை எழுந்தருள செய்து அவரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தில் செய்யவே கூடாத சில விஷயங்களும் இருக்குது. குறிப்பாக பார்த்தோன்னா அசைவம், மது இந்த மாதிரி விஷயங்களை சாப்பிடுவதை தவிர்க்க விட வேண்டும். மற்றவர்கள் மீது கோபப்படுவது, பொறாமைப்படுவது, சண்டையிடுவது போன்ற உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விஷயங்களையோ மற்றவர்களை காயப்படுத்தும் விஷயங்களையோ அன்றைய ஒரு நாள் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் மரம் வெட்டக்கூடாது. மரங்களுக்கு அடியில் உட்கார்ந்து தேவையில்லாத வீண் விவாதங்களை பேசுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, அமங்கல சொற்களை சொல்லாமல் அன்றைய ஒரு நாள் இருப்பது அப்படிங்கிறது வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. திடீர் அதிர்ஷ்டத்தை பெற இந்த ஒரு ஐந்து விஷயங்களை செய்து வாழ்வில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.